தென்சென்னை தெற்கு மாவட்டம் திருவான்மியூரில் முன்னாள் முதல்வர் மாண்புமிகு ஜெ ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு aiadmk பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென்சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் MK Ashok அவர்களின் தலைமையில் வேளச்சேரி கிழக்கு பகுதி கழக செயலாளர் எம் கணேசன் மற்றும் வட்டக்கழக செயலாளர் ஏ மகேஷ் அவர்களின் முன்னிலையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான்.
இந்த நிகழ்ச்சியை 180வது வட்டக்கழக துணைச் செயலாளர் வி பிரபு ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பகுதி கழக மற்றும் மாவட்ட அணி நிர்வாகிகள் MS Veeran, Rathnavel, ECR Alex, CR Ganesh, J Sekar, TM Veerabhadran, Sumathi, Ramadevi, Nandakumar, Vasudevan, Ramesh, Dayalan, Vinayagam, Rakesh, Murugan மற்றும் கழக நிர்வாகிகள் இணைந்து புரட்சித் தலைவி ஜெ ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் MK Ashok கூறுகையில்,
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய 77வது பிறந்த நாளை தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட சார்பில் வேளச்சேரி கிழக்கு பகுதி சார்பிலும் மற்றும் மயிலாப்பூர் தொகுதி பல இடங்களில் 23ஆம் தேதியிலிருந்து அம்மா பிறந்தநாள் 24ஆம் தேதி 23ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால தமிழக முதல்வர், ஏழைகளின் எழுச்சி நாயகன், கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவி அம்மாவுடைய பிறந்தநாள் விழாக்களை ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பல இடங்களுக்கு சென்று, பல பகுதிகளுக்கு, பல வட்டங்களுக்கு சென்று அவருடைய நலன் கருதி அவர்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குதல், எங்களால் முடிந்த அந்த பகுதியைச் சேர்ந்த வட்டக்கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் அவர்களால் முடிந்த பல உதவிகளை செய்து இன்று திருவான்மியூர் பகுதியிலே வட்டக்கழகத்தின் துணைச் செயலாளர் பிரபு அவருடைய தலைமையில் சிறப்பான ஏற்பாடு செய்து இந்த பகுதியிலே இங்கு இருக்கின்ற 100க்கும் மேற்பட்ட மக்களுக்கு நாங்கள் நலத்திட்டங்கள் வழங்கினோம். அது பொழுது அங்கே திருவான்மியூர் காலனி பகுதியிலே வட்டக்கழகத்தின் துணைச் செயலாளர் அருண் சிறப்பான முறையில் அங்கே பிரியாணி வழங்கினார். இதுபோல் தொடர்ந்து எங்களுடைய மாவட்டத்தில் அம்மாவுடைய பிறந்தநாள் விழாக்களை சிறப்பான முறையில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று இருக்கின்ற அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, மக்கள் விரோத போக்கையே கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது.
மக்களுக்கு செய்கிறேன் என்று பல வாக்குறுதிகளை கூறி வந்த இந்த அரசு எதையுமே செய்யாமல் இதுவரை இன்று வரை 4 ஆண்டுகள் முடிகின்ற நிலைமையிலே இன்று வரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றது இந்த அரசு. மக்களுக்கு பல திட்டங்களை நாங்கள் செய்கின்றோம், 1000 ரூபாய் வழங்குகின்றோம், பஸ் கொடுக்கிறோம் என்றெல்லாம் எல்லாம் கண்துடைப்பு வேலைக்காகவே செய்து கொண்டிருக்கின்ற இந்த அரசை போகின்ற இடங்களெல்லாம் மக்களுடைய பார்வையிலே தெரிகின்றது. அண்ணன் எடப்பாடியார் எப்பொழுதும் தமிழகத்தின் முதல்வராக பதவியேற்ப நாளை ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவில் அது தமிழகத்தினுடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் பதவியேற்கும் நாள் கூடிய விரைவில் நடக்கும். மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்.
இறுதியாக 180வது வட்டக்கழக துணைச் செயலாளர் வி. பிரபு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எம்கேஆர் சிவகுமார் அவர்கள் ஆணைக்கிணங்க 180வது மேற்கு வட்டக்கழக செயலாளர் அண்ணன் ஏ மகேஷ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி 180வது வார்டு மேற்கு பகுதிகள் அனைத்திலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்று உள்ளோம். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மூத்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் முன்னோடி கழக நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த மனமார்ந்த நன்றி.